Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நல்லா தேங்காய் பூரண கொழுக்கட்டை செய்கிறோங்க. அதில் பார்த்திங்கன்னா நான் முந்திரி பாதாம்லாம் நுணுக்கி போட்டிருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நல்லா ஹெல்த்தியானது கூட. அது மட்டும் இல்லாமல் பத்து மணி நேரம் ஆனால் கூட உங்களுக்கு அப்படியே வெடிப்பு வராமல் நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க, ஹார்டாகவே ஆகாது. இந்த பூரண கொழுக்கட்டை நீங்கள் விநாயகர் சதுர்த்தி செய்து நெய்வேத்தியம் பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாங்க இந்த சாஃப்டான பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ கொழுக்கட்டை மேல் மாவு செய்கிறதுக்கு நான் கடாயில் ஒரு கப்பு அளவுக்கு நான் அரிசி மாவு, பச்சரிசி மாவு கடையில் வாங்கினது தான் எடுத்திருக்கேன். அதை எடுத்துக்கலாம். நீங்கள் வீட்டில் இருக்கிற மாவாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவு ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். இதை வந்து கை விடாமல் நல்லா சூடாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் ஸ்டவ்வை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. மாவு வந்து தொட்டு பார்த்தா சூடாக இருக்கணும், அவ்வளோதான். செவக்கெல்லாம் வறுத்துறாதீங்க. செவக்க வறுத்திங்கன்னா கொழுக்கட்டை வந்து கலர் மாறிடும். அதனால் நல்லா சூடாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அடுத்து வந்து பூரணத்துக்கு ரெடி பண்ணிடலாம். இந்த பூரணத்தோடு சேர்க்கறதுக்கு ஒரு ஆறு முந்திரி ஆறு பாதாம் எடுத்திருக்கேன். இதை நம்ம தேங்காய் பூரணத்தோடு சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க, நல்லா ஹெல்த்தியும் கூட. இதை வந்து நல்லா சூடு ஆற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த முந்திரியும் பாதாமும் வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம பூரணம் ரெடி பண்ணிடலாம். இப்போ அந்த முந்திரியும் பாதாமும் ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு ஒன்று ரெண்டாக நுணுக்கிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக நுணுக்கணும் தேவையில்லை, கொஞ்சம் ஒரு குருணை குருணையாக ந நுணுக்கிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், பாதாமும் முந்திரியும் நுணுக்கிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு பருப்பு இருந்தால், ரொம்ப பெருசாக இருந்தால் எடுத்துருங்க. இந்த மாதிரி பருப்பு நுணுக்கி போகிறதுனால பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணால் கூட கூட கொஞ்சம் கூட போட்டுடலாம். நம்ம ஒரே ஒரு கப்பு எடுக்கிறதுனால இந்த அளவு போதும்னு நான் எடுத்திருக்கேன். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு கிணத்துல வந்து முக்கால் அளவு வந்து வெல்லம் வந்து நுணுக்கின வெல்லமே வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கிதுங்க. இந்த மாதிரி நுணுக்கின வெல்லமே விற்கிது. இந்த மாதிரி வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், நுணுக்கெல்லாம் தேவையில்லை. இப்போ இதோட கா கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம வடிகட்டிடலாம். இந்த வெல்லத்தை வடிகட்டிடலாம்.
இப்போ இந்த வெள்ளை தண்ணி கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த வெள்ளை தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இதில் தேங்காய் சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு க முக்கால் கப்பு வந்து வெல்லம் எடுத்துருந்தேன். இதில் ஒரு கப்பு வந்து தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். இதோடு நம்ம ஏற்கனவே நுணுக்கி வச்சுருந்தோம் இல்லையா பாதாம் முந்திரி, அதையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். பாதாம் முந்திரியும் சேர்த்துக்கலாம். வாசனைக்கு ஏலக்காய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இது இப்போ நல்லா கிண்டிட்டு இந்த தண்ணி வற்றி வரணும். ரொம்ப வந்து கெட்டியாக இது பண்ணிங்கன்னா அப்புறம் கல் மாதிரி இருக்கும், மிட்டாய் மாதிரி ஆயிரும், தேங்காய் மிட்டாய் மாதிரி ஆயிரும். அதனால் இந்த தண்ணி வற்றி கொஞ்சம் சுருண்டு வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கணும். அப்படி இருக்கும்போதே எடுத்துட்டா நம்ம ஆறினோடனே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும், கரெக்டாக இருக்கும். இந்த முந்திரியும் பாதாம் போடுறதுனால பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக சாப்பிடும்போது நல்லாயிருக்குங்க. டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், ஒரு கப்பு தேங்காய் துருவல், முக்கால் கப்பு வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஆறு முந்திரி ஆறு பாதாம் சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். நல்ல ஒரு ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிடும். நல்லா அந்த தேங்காயெல்லாம் இது போட்டோன்னே நல்லா ஒரு வாசனை இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சிடலாம். நல்லா அந்த வெள்ளை தண்ணியெலாம் வத்திருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ கொழுக்கட்டை மேல் மாவுக்கு நான் ஒன்றே கால் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கப்பு மாவுக்கு ஒன்றரை கப்பு சேர்க்கணும். நான் வந்து இந்த கொழுக்கட்டை வந்து விரிசல் விடாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸு சொல்ல போகிறேன். அதுக்கு வந்து ஒரு கால் கப்பு தண்ணி வேணும். அதனால் இதை வந்து ஒன்றே கால் கப்பு சேர்த்துக்கிறேன். ஒன்றே கால் கப்பு சேர்த்துருக்கேன். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு தண்ணியை கொதிக்க வச்சிடலாம். இதோட ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல வாசனையாக இருக்கும். அதே சமயத்தில் கொழுக்கட்டை வந்து நல்லா வலுவலுன்னு நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ அந்த கப்பில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மைதா மாவு எடுத்துக்கோங்க. இது கால் கப்பு தண்ணியில் நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கலாம். இதை கரைச்சி விட்டுட்டு நீங்கள் இந்த கொழுக்கட்டை மாவு போட்டு கிண்டும் போது இந்த இந்த மாவையும் இந்த கரைச்ச மாவு ஊற்றிட்டிங்கன்னா கொழுக்கட்டை வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் விரிசல் விடாமல் நல்லா வலுவலுன்னு அதே மாதிரியே சாஃப்டாகவே இருக்குங்க. கண்டிப்பாக இதில் சேர்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு மைதா மாவு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ம கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இன்னொரு ஸ்பூன் போட்டு நல்லா ச கலக்கி விட்டுடலாம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டாச்சு. இதில் வந்து கொஞ்சோண்டு கால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு இப்போ இந்த கொதிக்க தண்ணியில் அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கிண்டி விட்டு இப்போ இந்த மாவு கொதித்த உடனே நம்ம வந்து இந்த அரிசி மாவை நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த அரிசி மாவை நான் கலந்துடலாம். இந்த மாவு பார்த்தாலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்கும் இந்த மைதா மாவு கலந்துருக்கனால. நிறைய பேர்த்துக்கு வந்து கொழுக்கட்டை விரிசல் வருது, ஆறின உடனே ஹார்டாகிடுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லா சாஃப்டாகவும் எவ்வளோ நேரம் ஆனாலும் விரிசல் விடாமல் இருக்கும். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த மா வறுத்து வச்ச மாவை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. இதை நல்லா கட்டி இல்லாமல் கிண்டி விட்டுக்கலாம். கிண்டும் போதே நல்லா அந்த மாதிரி அமுக்கி அமுக்கி விட்டுருங்க. அப்போ தான் கட்டி இல்லாமல் கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். மாவு தண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்குது. நீங்கள் வெறும் அரிசி மாவு மட்டும் போட்டிங்கன்னா ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு கரெக்டாக இருக்கும். இப்படி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், அந்த கடாயில் ஒட்டாமல் அப்படியே வந்துருச்சு. இப்போ ஒன்று பிளேட்டுக்கு மாற்றிட்டு கொஞ்சம் மாவு ஆறட்டும். ஆறினோடனே நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வெந்த மாவை நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக ஆகிற வரைக்கும் நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. மாவை பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிடும் நல்லா மாவு சாஃப்டாக இருக்கிறது. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். நம்ம ஏற்கனவே ராகி பூரண கொழுக்கட்டைலாம் செஞ்சுருக்கோம்ல, அதே மாதிரி தான் ஒரு ஷீட் எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட வாழை இலை இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன் நான். நல்லெண்ணெய்யோ நெய்யோ உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அதை தடவிக்கோங்க. ஒரே ஒரு தடவை தடவுனா போதும், ஒவ்வொரு தடவையும் தடவணும் தேவையில்லை. இது வந்து ஷீட்டில் வந்து நம்மளுக்கு மாவு ஒட்டாமல் வரணும், அதுக்காக தான். இப்போ இதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். மாவை பார்க்கும்போதே தெரியுங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே பந்து மாதிரி இருக்குது, பஞ்சு மாதிரி. இப்போ இது நல்லா உருண்டையாக உருட்டிக்கிட்டு உங்களுக்கு கையிலே செய்ய தெரிஞ்சால் கையிலே செய்யலாம், இல்லை அச்சு இருந்தால் அச்சில் செய்யலாம். இப்போ நல்லா அந்த மாதிரி உருண்டை எடுத்துக்கோங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இந்த ஷீட் மேலே வச்சுருங்க. இதுக்கு மேலே ஒரு பாலித்தீன் கவரை போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த மாதிரி கிண்ணம் எடுத்துகிட்டு அப்படியே அமுக்குங்க. நல்லா எங்கெல்லாம் உங்களுக்கு கனமாக இருக்குன்னு தோணுதோ அங்கெல்லாம் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ மெலிசாக வேணாலும் பண்ணிக்கோங்க. ரொம்ப மெலிசாக இது பண்ணிங்கன்னா அப்புறம் எடுக்க வராது பேப்பர்லேருந்து. அவ்வளோதான் பாருங்கள். எங்கேயாவது உங்களுக்கு கனமாக இருக்குன்னு தோணுச்சுன்னா கையில் கூட இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச பூரணத்தை எடுத்துக்கலாம். இந்த பூரணத்தை எடுத்து இப்படி வச்சுக்கலாம். நல்லா இப்படி எண்டு வரைக்கும் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா வெறும் உங்களுக்கு வந்து வெறும் மாவாக இருக்கும். இப்போ இந்த கவரை எடுத்து அப்படியே க்ளோஸ் பண்ணிடுங்க. எடுத்துட்டு அப்படியே ஓரங்கள்லாம் நல்லா ஜாயின் பண்ணி ஒட்டி விட்டுடலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பராக நல்லா கொழுக்கட்டை பார்க்கும்போதே பாருங்கள், நல்லா வலு வலுன்னு இருக்குது பாருங்கள். இது எவ்வளோ நேரம் ஆனாலும் விரிசலே விடாது. இதே மாதிரி நம்ம எல்லா கொழுக்கட்டையும் செஞ்சிடலாம். அப்படி உங்களுக்கு வந்து இந்த ஓரங்கள்லாம் உங்களுக்கு சமமாக வேணும்னு சொன்னீங்கன்னா நான் இன்னொரு மெத்தட் சொல்லிக் கொடுக்குறேன். அதே மாதிரி ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு சுற்றிலும் நம்ம வந்து இந்த வீ நல்லா சமமாக இருக்கணும், நல்லா சேமாக இருக்கணும்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி பூர்ணத்தை வச்சுக்கோங்க. அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ இதே கிண்ணத்தை வச்சு நம்ம வந்து ஓரங்கள்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். கையில் இது பண்ணுறதோட இந்த மாதிரி கிண்ணங்க இது பண்ணும்போது உங்களுக்கு நல்லா அழகாக வரும். பாருங்கள், ஓரங்கள்லாம் அழகாக நல்லா பிசுறே இல்லாமல் அழகாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு ரவுண்டாக டிஃபன் பாக்ஸ் மூடி இந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா கொழுக்கட்டையும் செய்து எடுத்துடலாம். இப்போ கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. தண்ணி நல்லா கொதிச்சிச்சு, நம்ம வேக வச்சிடலாம். அவ்வளோதாங்க, அருமையான தேங்காய் பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. மொத மொதல் என் சேனல் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். Thank you.